seventy-four for four. They win by six wickets.
Catches win matches அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பார்ச்சுனேட்டா நிறைய கேச்சஸ் மிஸ் பண்ணோங்க. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு கேட்ச் மிஸ் பண்ணோம். ஸ்டில் நம்மளுடைய பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ்னால நம்ம வந்து வின் பண்ணோம் மேட்ச். கில்லெல்லாம் வந்து ஒரு கேட்ச் மிஸ் பண்ணுவாருன்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆக்சுவலா டாஸ் வின் பண்ணிட்டோம்னா பாத்தீங்கன்னா இந்தியா வந்து பவுலிங் எடுத்தோன்னா நான் ஆச்சரியப்பட்டேன். பாகிஸ்தான் துவம்சம் பண்ணாங்க நம்ம இந்தியன் பிளேயர்ஸை வந்து. ஃபர்ஸ்ட் பும்ரால வந்து எல்லாரையும் தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டாங்க, துவம்சம் பண்ணாங்க. சூப்பரா அவங்க வந்து ஒன் செவன்டி ஒன் ரன்ஸ் அடிச்சாங்க அப்படின்னு சொல்லலாம். நான் கூட பயந்த ரொம்ப கஷ்டமாயிட போகுது அப்படின்ட்டு. பட் நம்மளுடைய ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் சும்மாவே சொல்லக்கூடாது. என்னங்க அபிஷேக் சர்மா, அபிஷேக் வந்து ஒரு வேற லெவலுங்க. யங் பிளேயர் சூப்பரா கலக்கு கலக்குன்னு கலக்குறாருங்க. கில்லும் அவரும் சேர்ந்து ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பிப்டி வந்தோடனே கொஞ்சம் அப்பாடா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூலா இருந்தேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ரன்ஸ் ஹண்ட்ரட் ரன்ஸ்லாம் அடிச்சோன்னு பாத்தீங்கன்னா அவ்வளவுதாங்க, கேம் நம்ம சைடு வந்துச்சுங்க. சூப்பர் பாசிட்டிவ் சைடா வந்துச்சு. ஹண்ட்ரட் ரன்ஸ் நோ விக்கெட்டுங்க. அது அந்த டைம்லயே வந்து தெரிஞ்சிடுச்சு இந்தியா சைடு தான் மேட்ச் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப சூப்பரா விளையாண்டாங்க. சஞ்சு சாம்சன் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு ஃபார்ம்ல இல்லாத மாதிரி இருக்கு. ரவிசாஸ்திரி சொல்ற மாதிரி ஓப்பனிங் பேட்ஸ்மேனுங்க, அவர் ஓப்பனிங் விட்டாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி பாத்தீங்கன்னா திலக் வர்மா நல்லா ஆடி இருந்தாரு. லாஸ்டா ஒன் செவன்டி ஃபோர் அடிச்சோம். கம்ப்ளீட்டா நைன்டீன் ஓவர்ஸ்குள்ளேயே முடிச்சது வந்து கொஞ்சம் திருப்தியா இருந்தது. சூப்பர் ஃபோர்ல இந்தியா வந்து இப்ப டாப் பிளேஸ்ல இருக்கு. மூணு மேட்ச் விளையாடி மூணு மேட்ச் வின் பண்ணிருக்காங்க. சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வின் முழுக்க முழுக்க அந்த ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ்னால தான் வந்திருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த டைம் ஏசியா கப் வின் பண்ணுமா? உங்களுடைய கமெண்ட் என்ன? நம்ம வந்து சிந்தூர் ஆபரேஷனுக்கு அப்புறமா வந்து ஹேண்ட் ஷேக் பண்றதே கிடையாது. ஆனா பாத்தீங்கன்னா டிவியில கமெண்டேட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா வகார் யூனிஸும் ரவி சாஸ்திரியும் பக்கத்து பக்கத்துல உட்காந்து அவங்க வந்து பேசுறது அது எப்படி அவங்க மட்டும் க்ளோஸா பேசுறாங்க அப்படின்னு தெரியல. பட் எனிவேஸ் என்ன சொல்லுவாங்கன்னா sports brings the nation together அப்படின்வாங்க. Sports is one of the factor for get peace between the countries அப்படின்னு சொல்லுவாங்க. மேன் ஆஃப் the match பாத்தீங்கன்னா அபிஷேக் சர்மா, he deserve it அப்படின்னு சொல்லாங்க. தேர்ட்டி நைன் பால்ஸ்ல செவன்டி ரன்ஸ்க்கு மேல அடிச்சு நம்மளுடைய வின்க்கு முக்கியமான காரணம் வந்து அபிஷேக் சர்மா தான். என்னுடைய சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா subscribers, Instagram followers, Facebook followers அனைவருக்கும் நன்றி. Keep supporting me. Thank you so much.